அனைத்து செய்தியாளர்களுக்கும் வந்திருக்கிற தோழர்களுக்கும் முதலில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கினார். அதை எதிர்த்து சில இயக்க தலைவர்கள் வழக்கு மன்றத்துக்கு போனார்கள். அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த வழக்கு கடந்த ஒன்று எட்டு அன்று ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏறத்தாழ அனைத்து தலைவர்களும் அதை குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்ட விவரங்களை விளக்குவதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தீர்ப்பிலே உச்சநீதிமன்ற ஏழு பேர் கொண்ட அந்த அரசியல் சாசன அமர்வு மிக தெளிவாக தங்களுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பிலே அதிகபட்சமாக மூன்று விஷயங்களை அவர்கள் தொட்டி தொட்டு காட்டியிருக்கிறார்கள். அதில் ஒன்று, இந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசு வழங்கிய அந்த உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு அந்த அதிகாரம், உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரம் உள்ளது என்கிற அந்த தீர்ப்பையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதில் இன்னொன்று குறிப்பாக அவர்கள் சொல்லியிருப்பது, ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, சின்னையா வர்சஸ் ஆந்திர பிரதேச பிரதேஷ் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பை அவர்கள் நல்லிஃபைடு, அதாவது அதை ரத்து செய்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்புல சின்னையா அந்த தீர்ப்புல சின்னையா வர்சஸ் ஆந்திர பிரதேஷ் அந்த தீர்ப்புல வந்து ஆந்திர பிரதேசில் வழங்கப்பட்ட கேட்டகரைசேஷன் என்கிற அந்த இது செல்லாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதில் குறிப்பாக சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், பட்டியலின மக்கள் ஒரே வகையினரா அல்லது பல்வேறு பண்பாட்டு வகையில மாறுபட்டவர்களா, ஹிட்ரோஜெனஸ் டிஜினஸா அல்லது ஹோமோஜினியஸா என்பதுதான் அதில் தெளிவாக இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹோமோஜீனியஸ் அல்ல, அவர்கள் ஹெட்ரோஜீனியஸ், பல்வகைப்பட்ட பழக்க வழக்கங்களை உடையவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. எனவே அந்த உள்ளிட ஒதுக்கீடு தருவது சரியானதுதான் என்பதை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதில் அரசியல் சாசனத்துடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று அல்லது நாற்பத்தி ரெண்டு பிரிவை எந்த விதத்திலும் பாதிக்காத வகையில இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்புல ஒரு புதிய சாதியை இணைக்கவில்லை அல்லது ஒரு புதிய சாதியை வெளியே அனுப்பவில்லை, இருக்கிற சாதிகளை ஒன்றுபடுத்தியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போ இதை பற்றி விமர்சித்த சில தோழர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கொடுத்தது வந்து சப்கோட்டா, ஆந்திராவில் கொடுத்தது சப் கேட்டகரைசேஷன், வகைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி, சப்கோ சப்கோட்டாவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் வகைப்படுத்துதல் என்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனால் கிருமி லேயரை விட ரொம்ப டேஞ்சரஸ் வகைப்படுத்துதல் என்கிற கருத்துக்களை எல்லாம் சில தலைவர்கள் இங்கே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தளவு இந்த வழக்கில் ரொம்ப தெளிவாக பல விஷயங்கள் இன்றைக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டிலே குறிப்பாக எழுபத்தாறு சாதிகள் இருக்கிறது. அது கடந்த காலத்தில் ரெண்டு சாதிகள் இல்லை, எழுபத்தி நான்கு சாதிகள் இருக்கிறது. இதில் பள்ளர், பறையர், அருந்ததியர் என்கிற மூன்று தொகுப்பு இருக்கிறது. ஒவ்வொரு தொகுப்பிலும் ஏறத்தாழ எட்டு பேர் கொண்ட சாதிகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தொகுப்பிலும் எட்டு சாதிகள் இருக்கிறது. அப்போ மூவெட்டு இருபத்தி நாலு சாதிகள் போக மீதி இருக்கிற சாதிகள் அவர்களுக்கு என்ன ரெமிடி? இப்போ எங்களுடைய கேள்வி அதுவாக இருக்கிறது. ஒவ்வொரு தொகுப்புலையும் எட்டு பேர் வந்துட்டோம், மீதி இருக்கிற சாதிகள் அவர்களுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கிறது என்கிற அந்த கேள்வி எல்லாம் இருக்கிறது. அப்போ அந்த வகையில் நம்மை பொறுத்தளவு ஒரு கடையனு கீழே ரொம்ப கீழே இருக்கிறவங்களுக்கும் அந்த நீதி, சமூக நீதி சென்று அடைய வேண்டும். ரொம்ப கீழே இருக்கிறவங்களுக்கும் இன்னும் கேள்விக்குட்படுத்தாத சமுதாயங்கள் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு என்ன நியதி அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது. அப்ப அந்த வகையில எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஏறத்தாழ இங்கிருந்த இருக்கிற அருந்ததியர் அமைப்புகளுடைய அத்தனை பேருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை நம்ம வாழ்த்தி வரவேற்பது என்பதுதான் மிக நியாயமான கோரிக்கை. அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்புல தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ எல்லா தலைவர்களும் வரவேற்றிருக்கிறார்கள். வட இந்தியாவில் கொஞ்சம் இதை கொஞ்சம் எதிர்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சில தலைவர்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்னு சொல்றாங்க. இங்கேயும் சொல்றாங்க, ரிவ்யூ பெட்டிஷன் நாங்கள் போட போறோம். எதற்காக போடுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, நாங்கள் அங்கே இருக்கிற கிரிமி லேயரை எதிர்த்து ரிவ்யூ பெட்டிஷன் போட போறோம்னு சொல்றாங்க. அப்போ கிரிமி லேயர் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்க்கும்போது இடபிள்யூஎஸ் எல்லாம் வந்ததுங்க. அதை எதிர்த்தெல்லாம் யாரும் எதுவும் பண்ணலைங்க. இன்னும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் அந்த நிலைமைகள்லாம் வந்திருக்குங்க. ஸோ அப்ப எல்லாமே ஏறத்தாழ எல்லோருமே அமைதியாக இருந்தார்கள். இப்பொழுது மட்டும் ரொம்ப அவங்களுடைய குரல் வந்து ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. அப்போ இதை வந்து எங்களை பொறுத்தளவு இதுக்கு வந்து ரிவ்யூ என்ன, கிரிமி லேயர் என்கிற விஷயத்தை இருக்கிற நீதிபதிகள் ஒரு கருத்தாகத்தான் தெரிவித்திருக்கிறார்களே ஒரு அது தீர்ப்பு கிடையாது, ஒரு கருத்து. நான்கு நீதிபதிகள் அதை சொல்லியிருக்கிறார்கள், அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார்கள். ஒரு கருத்தாக அப்படியே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த கருத்தே வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிர முடியாது, சரிங்களா? அதுக்கு அப்போ ரிவ்யூ பெட்டிஷன் தேவையில்லை. ரெண்டாவது, ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இதில் வந்து ரிவ்யூ பெட்டிஷனும் போட மாட்டோம், கிரிமி லேயரே வராது. அப்படி ரெண்டு விஷயங்களும் தெளிவாக ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த தீர்ப்பை பொறுத்தளவு இந்திய அளவில் சில விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது. சில தலைவர்கள் அப்பொழுதும் எதிர்த்தார்கள், இப்பொழுதும் உள்ளிட ஒதுக்கீட்டை அப்போதும் மரியாதைக்குரிய மாயாவதி போன்றவர்கள்லாம் அப்பொழுதே இந்த இட உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கும் போதே எதிர்த்தார். அவர் மட்டுமல்ல, இன்னும் சில பேர் எதிர்த்தார்கள். ஏனென்றால் இங்கே இருக்கிற நிலைமை வேறு, வட இந்தியாவில் இருக்கிற நிலைமை வேறு. இங்கே பெரியார் இருந்தார், அங்கே பெரியார் இல்லை. அங்கே மக்களுடைய வாழ்நிலை வேறு, இங்கே இருக்கிற மக்கள் வாழ்நிலை வேறு, இவர்கள் கொண்டிருக்கிற கருத்துக்கள் வேறு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுங்க. ஆக அங்க இருக்கிற தலைவர்கள் எதிர்ப்பது என்பது இயல்பானது. அவங்க ஒரு ஆதிக்க குணமெல்லாம் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. தாங்கள் பிடித்திருக்கிற அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது என்கிற சில தலைவர்களுடைய எண்ணமும் இதில் அடங்கி இருக்கிறது. ஒருவேளை இங்கேயும் அது வந்து விட்டதோ என்று நான் ஐயப்படுகிறேன். நாம தக்க வச்சிருக்கிற ஒரு இடத்தை நம்ம அதிலிருந்து நகரக்கூடாது என்கிற எண்ணம் வந்துவிட்ட காரணத்தினால்தான் இதையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்படி பிரிந்து போடும்போது கடந்த காலத்துல நீதி கட்சியிலிருந்து தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. நாங்க நான் பிராமன்சன் பிரிக்கும் போது, நான் பிராமன்சன் நீங்க பிரிச்சீங்கன்னா இந்து மக்கள் பிரிந்து விடுவார்களே என்று அன்றைக்கும் சொன்னார்கள்.
அப்போ அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரிந்து பிரிந்து வந்து கொண்டே இருக்கிறது. உள்ளிட ஒதுக்கீடு தானே. எம்பி பிசியிலிருந்து எம்பிசி பிரிச்சு கொடுத்தாரு எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள். அது என்ன? அதுவும் ஒரு உள்ளிட ஒதுக்கீடு தானே. நூத்தி பத்து சாதிகளுக்கு இருபது பர்சன்ட் பிரிச்சு கொடுத்தாரு, அதுக்கு பேர் என்ன? உள்ளிட ஒதுக்கீடு தானே. அப்ப இப்படி உள்ளிட ஒதுக்கீடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது சமூக நீதி. இன்னும் நான் கூட சொல்கிறேன், இப்ப இருக்கிற அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டுல அதுலயும் பிரிச்சு அதுல இன்னும் கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவு செய்யுமானால் இங்க இருக்கிற யாருமே எதிர்க்க மாட்டார்கள். கீழே இருக்கிறவனுக்கு அந்த விஷயம் போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்களே அதை தக்க வைத்துக் கொள்வோங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. கிடைத்திருக்கிறது, அது போதுமானதல்ல என்று எங்களுடைய கருத்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் இப்பொழுது நான் சொல்லிவிடுகிறேன். இடஒதுக்கீடு என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல. அது பிற்படுத்தப்பட்ட தன்மை. ஒருத்தர் வந்து ரொம்ப காலமாக ஒடுக்கப்பட்ட சூழலிலிருந்து அவர்களை மீள் அவளை மீ மேலே கொண்டு வந்து மேலே கொண்டு வர்றது தான் இந்த திட்டமே. வறுமை ஒழிப்பு திட்டமா ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்கி இவங்களெல்லாம் சரி பண்ணிடலாம், மேலே கொண்டு வந்துடலாம், அது அல்ல. இவர்கள் மீது இழிவு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து மீள்வதற்குத்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட தன்மை என்பது அந்த மக்கள் எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல. மக்கள் எண்ணிக்கை ஒருத்தர் அதிகமாக இருக்கலாம், ஒருத்தர் கம்மியாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம். ஆனால் பிற்படுத்த தன்மை என்பது அந்த அரசு தான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். சாதிவாரி இடஒதுக்கீடு சென்சஸ் எடுத்து இவர்கள் மத்தியில அந்த சோசியோ எக்கனாமிக்கல் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடித்து அதிலிருந்து எடுத்து இந்த அரசு யாருக்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தன்மை இருக்கிறதோ அவர்களையெல்லாம் இதில் இணைச்சு அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தர வேண்டும் என்பதுதான். பிற்படுத்தப்பட்ட தன்மை என்பது வேறு, அந்த ப்ரொபோஷனட் ரிசர்வேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையிலே ரிசர்வேஷன் என்பது வேறு. மக்கள் தொகை அடிப்படையிலே கொடுக்கிற ரிசர்வேஷனும் கூட சரியாக இருக்காது. பிற்படுத்தப்பட்ட தன்மையினுடைய அடிப்படையிலே தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். ஆக அதையும் நாங்கள் வந்து இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எங்களை பொறுத்தளவு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இந்த தீர்ப்பை இன்னும் இந்த அரசு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை உரிய நேரத்தில் சரியாக எடுத்து அதற்கு மாநில அரசு ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சரி, ஒன்றிய அரசு எடுத்தாலும் அவர்கள் மிக விரைவிலே அதை எடுத்து பாதிக்கப்பட்ட அல்லது பிற்படுத்தப்பட்ட நிலையிலே இருக்கிற எல்லா சாதிகளுக்கும் அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும், அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.